என் அன்பு தாய் ஐஸ்வர்யாவுக்கு என் சலாம் அப்படின்னு ஒரு ட்வீட்டை இன்னைக்கு காலையில் சூப்பர் ஸ்டார் rajinikanth தன்னுடைய ட்விட்டரில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் அவருடைய ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காரு. இந்த ஃபோட்டோவும் அதுக்கு மேலே அவர் எழுதியிருக்கக்கூடிய வரிகளும் ரொம்ப முக்கியமானது. தன்னுடைய மகள் மீது எந்த அளவுக்கு அவர் அன்போடு இருக்காரு அப்படிங்கிறத அவர் இந்த ட்வீட் மூலமாகவே புரிஞ்சுக்கலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படிங்கிறவர் இந்திய சினிமாவில் வணிக ரீதியாக மிகப்பெரிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர். அவருடைய ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் லால் சலாம் இன்னைக்கு உலகமெங்கும் ரிலீஸ் ஆகியிருக்கு. ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் வள்ளி திரைப்படத்துக்கு அப்புறமா குசேலன்ல ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணியிருந்தாரு. குசேலனுக்கு அப்புறம் பல வருடங்கள் கழித்து லால் சலாம்ல ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ். இந்த படத்துலையும் தன்னுடைய மகளின் படம், தன்னுடைய மகளினுடைய டைரக்ஷன்ல வரப்போற படம் அப்படிங்கிறதுக்காக அவர் நடிக்கல. அந்த படத்தினுடைய கதை அவருக்கு பிடிச்சிருந்ததுனால இது ஸ்பெஷல் அப்பியரன்ஸா இருந்தாலும் பரவாயில்லன்னு ரஜினிகாந்த் நடிக்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணியிருக்காரு. இது அவரே மேடையிலையும் சொல்லியிருந்தார். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, ரஜினியினுடைய அந்த மகள்கள் மீதான பாசம் இருக்கு இல்லையா, ரஜினிகாந்தினுடைய இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்தோடைய டைரக்ஷன்ல கோச்சடையான்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அவருடைய மார்க்கெட் வேல்யூ எவ்வளவு பெருசுன்னு தெரியும். அவரை டைரக்ட் பண்றதுக்கு இந்திய சினிமாவில் எத்தனை இயக்குநர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு படம் ஹிட் ஆனாலே அடுத்த படம் சூப்பர் ஸ்டாரை டைரக்ட் பண்ணணும்னு வெயிட் பண்ணக்கூடிய இயக்குநர்கள் எத்தனையோ பேர். அத்தனை பேர் இருக்கும்போது ஒரு தந்தையாக தன்னுடைய மகள்களுக்கு திரைப்படங்களை நடிக்கிறதுக்கான திட்டம் அப்படிங்கிறது ரஜினிகாந்திடம் எப்பவுமே இருந்ததில்லை. அவருடைய ஸ்பீச்லேயே அதை சொல்லியிருந்தார். அவர் எப்பவுமே தன்னுடைய நெருங்கிய வட்டாரத்துக்குள்ள நெருங்கிய உறவினர்களுடைய படங்கள்ல நடிக்கிறது இல்லை அப்படிங்கிற முடிவை பல வருஷங்களுக்கு முன்னாடியே எடுத்துட்டாரு. அதனால தான் அவங்க ஃபேமிலிலேயே நிறைய பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் அவங்களோட எந்த ஒரு படத்துலையுமே டைரக்ஷன்லையோ இல்லை அவங்களோட சேர்ந்து நடிக்கிறதோ இல்லை அவங்களுடைய தயாரிப்பில் நடிக்கிறதையோ அவர் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவருடைய தனித்துவத்தை நெருங்கிய உறவினர்களுக்காக அவர் லூஸ் பண்ணும்போது இத்தனை வருஷமா அவர் உருவாக்கின அந்த பிராண்டும் சிக்கலில் ஏற்படும். அதே நேரத்தில் அவரை நம்பி இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் அவருக்குன்னு இருக்கிற பிஸ்னஸையும் டேமேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி பல காரணங்கள் இருக்கிறதுனால அவர் அந்த முடிவை எடுத்திருந்தார். ஆனால் முதல் முறையாக கோச்சடையான் படத்தில் ஒரு புது முயற்சியை பண்ணியிருப்பார். மோஷன் கேப்சர் அப்படிங்கிற டெக்னாலஜியில் ரஜினிகாந்தினுடைய அந்த அசைவுகளை வச்சு கோச்சடையான் ஒரு படம் உருவாக்கப்பட்டது. அந்த படம் வசூல் ரீதியாக சரியாக போல அப்படின்னாலும் ஒரு புது முயற்சியாக பார்க்கப்பட்டது. பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் சினிமாக்குள்ளே வந்தவர் அதன் பிறகு கலர், த்ரீ டி, மோஷன் கேப்சர்னு இப்படி வெவ்வேறு காலகட்டங்கள்லையும் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால தான் இன்றைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். சௌந்தர்யா ரஜினிகாந்துக்கு அந்த படத்தை கொடுத்தப்ப நிறைய விமர்சனங்கள் எல்லாம் கூட வந்திருந்தது. ரஜினி ஏங்க இந்த மாதிரி பண்ணுறாரு, சங்கர், மணிரத்னம்னு சொல்லி இண்டஸ்ட்ரியோட டாப் டைரக்டர்ஸ் எல்லாம் அவரை டைரக்ட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணும்போது எதுக்காக இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவர் சௌந்தர்யா ரஜினிகாந்துக்கு கொடுத்த அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய கெரியரில் முக்கியமான ஒன்றா இருந்திருக்கும். அவர் அவங்களுடைய மகள் என்பதற்காகவே வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு எதுவும் இல்லையே அப்படிங்கிற ஒரு நியாயமான பார்வையையும் ரஜினி ஃபேன்ஸ் முன்வைக்கிறாங்க. இப்போ ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய முதல் திரைப்படம் அப்படின்னா த்ரீ, தனுஷ் கதாநாயகனாக நடித்த அந்த படத்தை அவங்க இயக்கியிருந்தாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனப்ப அந்த கொலவெறி வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அந்த சாங். ஆனால் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அப்போ போகலை. ஆனால் இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி பெரிய அளவுக்கு அந்த படம் ரசிகர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கிறது. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது எனக்கு அந்த ஹிட் அப்போ பெருசாக கிடைச்சிருந்ததுன்னா அந்த தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, ஆனால் அது அப்போ கிடைக்கல. கொலவெறி வந்து அந்த படத்தை விட பெருசாக ஹிட் ஆனது ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் ஐஸ்வர்யா பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து கௌதம் கார்த்திகை வச்சு வெய் ராஜா வெய் அப்படிங்கிற ஒரு படத்தையும் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஏற்கனவே இரண்டு படங்களை இயக்கிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மூன்றாவதாக ஒரு படம் பண்ணும்போது அந்த கதையை கமர்ஷியலாக இல்லை சாதாரணமாக ஒரு ஹீரோவுக்கான சப்ஜெக்டாக பண்ணியிருக்கலாம். பட் இந்த கதையை வேறு ஒருவரிடமிருந்து வாங்கி இவங்க ஸ்க்ரீன் பிளே பண்ணி இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இதில் விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் லீட் ரோல்ஸ் பண்ணாலும் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் அந்த கேரக்டர் தான் படத்தோடைய கதையை வந்து கொண்டு போக போகுது, வெயிட்டான ஒரு கேரக்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர்கிட்ட அவங்க அப்ரோச் பண்ணுறாங்க. பட் யாருமே அந்த கேரக்டரில் நடிக்க முன் வரல. ஏன்னா கதை கேட்குறாங்க, ஒரு ரஜினியோட பொண்ணு அப்படிங்கிறதுனால கூப்பிட்டு பேசுகிறாங்க. பட் படத்துக்குள்ளே வந்து அவங்க சைன் பண்ணிட்டு உள்ளே வராங்களான்னா வரவே இல்லை. கடைசியாக தான் ரஜினிகாந்த் நானே அந்த கேரக்டர் பண்ணுறேன் அப்படின்னு முன் வராரு. தன்னுடைய மகள் அப்படிங்கிறதுக்காக ஃபோன் பண்ணி அவர் சொன்னார்னா இன்றைக்கி அவங்களுடைய படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கும் டைரக்ட் பண்ணுறதுக்கும் எத்தனையோ பேர் இருந்தாலும் அவர் உன்னோட படம் இது, நீ தான் போயிட்டு அப்ரோச் பண்ணணும், இது முழுக்க முழுக்க உன்னோட படமாக இருக்கணும், நான் என்னுடைய பேரை பயன்படுத்தி இந்த படத்தை பண்ணேன்னு சொன்னால் அது உன்னுடைய தனித்துவத்தை அழிச்சிரும் அப்படிங்கிறதுனால அவர் அதிலிருந்து விலகியே இருந்திருக்காரு. அதன் பிறகு அவங்களுடைய முயற்சியிலேயே ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சிருக்காங்க. அந்த படத்துக்குள்ள கேஸ்ட் அண்ட் குரூவெல்லாம் வந்திருக்காங்க. ரஜினியும் கதை பிடிச்சி உள்ளே வராரு. இப்படி எல்லாத்தையுமே பக்காவாக பிளான் பண்ணதுக்கப்புறம் ரஜினி பேச போகிற அரசியல் இருக்கு இல்லையா, ரஜினி மீது வெளி உலகில் வைக்கப்படக்கூடிய விமர்சனங்கள், அவருடைய ஐடியாலஜி, அவர் பேசின விஷயங்கள், இதெல்லாம் வச்சு ஒரு கட்டமைப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் இல்லை ரஜினி, ரஜினியினுடைய மனசும் அவருடைய சிந்தனையும் வேற அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு படமாக இது இருக்குன்றது தான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தோட ஸ்பீச்லேருந்து நம்ம பார்த்தோம். அவங்க அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்லேயே அதை ரொம்ப தெளிவாக பேசியிருந்தாங்க. அது எல்லாமே ஹெட்லைன்ஸாக மாறுச்சு. அந்த அளவுக்கு அது முக்கியமாக இருந்தது. இப்போது இந்த ஃபோட்டோவை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு இல்லையா, இந்த ஃபோட்டோங்கிறது ஒரு நடிகர் தன்னை எப்போவுமே ஒரு அழகாக பிரம்மாண்டமாக கெத்தாக காமிக்கிறத தான் விரும்புவாங்க. ஒரு வீல் சேரில் போகிற ஃபோட்டோவை எந்த ஒரு நடிகரும் இந்த மாதிரி பப்ளிக்காக வெளியில் வந்து கொடுக்க மாட்டாங்க, அதை ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் ரஜினிகாந்த் இன்னைக்கு அதை ஷேர் பண்ணியிருக்காருன்னா அதுதான் அவருடைய மகள்கள் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய பாசத்துக்கு உதாரணம். ஏன்னா அவர் ஆடியோ லான்ச்லேயே ஒன்று சொல்லியிருப்பார், என்னுடைய இன்னொரு தாய் தான் ஐஸ்வர்யா. எதனால் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ என் கூட இருந்து இன்னொரு தாயாக என்னை அவங்க பார்த்துக்கிட்ட விதம் வந்து எனக்கு ரொம்பவே எமோஷ்னலாக இருந்துச்சு. சௌந்தர்யாவும் இருந்திருந்தால் அந்த மாதிரி பார்த்துருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுனால அவங்களால வர முடியல. இருந்தாலும் ஐஸ்வர்யா வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். இதுலேயும் கூட உங்களுடைய படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இதுதான் சூப்பர் ஸ்டார் நினச்சிருந்தா லால் சலாம் வெற்றி அடைய வாழ்த்துறேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை என்னுடைய படம் இல்லை நம்முடைய படம்னு சொல்லியிருக்கலாம். இது முழுக்க முழுக்க ஐஸ்வர்யாவுடைய படம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதுக்கான எஃபர்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எவ்வளோ பண்ணியிருக்காங்கிறதும் அவருக்கு தெரியும். அதனால தான் அப்படி விஷ் பண்ணியிருக்காரு. தன்னுடைய லைஃப்பில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எவ்வளோ முக்கியமானவங்க அப்படிங்கிறத இந்த ஒரே ஒரு ஃபோட்டோவில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. வீல் சேரில் வர மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவர் யோசிக்கலை. இதை நம்ம ஃபேன்ஸ் பார்த்தா எப்படி எடுத்துப்பாங்க, இது வெளியில் ஷேர் பண்ணும்போது அதை ட்ரால் பண்ணுவாங்களா, இதெல்லாம் யோசிக்கல. நான் இதாங்க, நான் அப்படி தான் இருந்தேன், ஐஸ்வர்யா எனக்கு முக்கியம், அவங்க எனக்கு இன்னொரு தாயாக இருந்திருக்காங்கன்னு சொல்கிறதுக்கு இந்த ஒரு பிக்சர் போதாதான்? அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஆயிரம் கதைகள் இருக்கலாம், ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய ரசிகர்களும் பொதுமக்களும் ஐஸ்வர்யாவை எப்படி பார்க்கணுங்கிறத ரொம்ப அழகாக இந்த ஒரு ஃபோட்டோவில் அவர் சொல்லியிருப்பார். லால் சலாம் படம் அப்படிங்கிறது இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஐஸ்வர்யா ரஜினிகாந்துடைய கெரியரில் இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. படத்தினுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது, ரஜினிகாந்தினுடைய கேரக்டர் என்ன பேச போகுது, லால் சலாம் இந்த வருடத்தினுடைய வெற்றி படமாக அமைய போதா அப்படிங்கிறதெல்லாம் படம் ரிலீஸ் ஆன பிறகு ரசிகர்கள் சொல்ல வேண்டிய விஷயம். நாமளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.